என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
அக்டோபர் 16ஆம் நாள். இன்றைய தியானத்திற்கான தலைப்பு அறியப்படாத தேவன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் வசனங்கள் 15-23 வரை. நீங்கள் அறியாமல் ஆராதிக்கிற அவரையே, அதாவது தேவனையே உங்களுக்கு அறிவிக்கிறேன். அப்போஸ்தலர் 17:23. தெசலோனிக்கேயர் பவுலை தொடர்ந்து வந்து பெரோயாவிலும் தொந்தரவு கொடுத்தனர். கிறிஸ்து கற்பித்தபடி ஊழியத்தின் நிமித்தம் எதிர்ப்பு வருமாயின் அதை எதிர்த்து நிற்க தேவையில்லை. எனவே விசுவாசிகள் பவுலை மட்டும் அத்தேனே பட்டணத்திற்கு அனுப்பிவிட்டார்கள். சீலாவும் தீமோத்தேயுவும் பெரோயாவிலே இருந்தார்கள். அவர்கள் இருவரும் வந்த பின்புதான் பவுல் மீண்டும் தன் ஊழிய பயணத்தை தொடர முடியும். ஆகையால் பவுல் அத்தேனேயில் அவர்களுக்காக காத்திருக்கிறார். அந்த காத்திருக்கும் காலத்தை வீணாக்க பவுல் விரும்பவில்லை. அத்தேனேயை சுற்றி வந்து அப்பட்டணவாசிகளை புரிந்து கொள்கிறார். அங்கு மிகுதியாய் விக்கிரகங்கள் இருப்பதை பார்த்து வருந்துகிறார். பவுலுக்கு உலகில் உள்ள எல்லா மக்களையும் குறித்து மனபாரம் இருக்கிறது. விக்கிரக வணக்கம் மிகுந்திருந்தாலும் அவ்வூர் மக்கள் ஞானிகள். எனவே எப்பிகூரா, ஸ்தோயிக்கர் என்ற ஞானிகள் அவருடன் வாக்குவாதம் செய்து கிறிஸ்துவை குறித்து அறிய முற்பட்டனர். பவுலும் சிறந்த ஞானி, நன்கு கற்றவர். எனவே அவர்களுக்கு இணையாக பேசி இயேசுவை அறிமுகப்படுத்துகிறார். அத்தேனே ஊர் மனிதர்களுக்கு பவுலின் போதனை புதுமையாக காணப்பட்டது. எந்த மதத்தில் தேவகுமாரனே பாவ பலியானதும் உயிர்த்தெழுந்ததும் சொல்லப்பட்டிருக்கும், அதை அவர்களாக முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் அதை குறித்து ஆழமாக அறிந்து கொள்ள விரும்பினார்கள். அறிவாளிகள் நிறைந்த அந்த அத்தேனே பட்டணத்தின் நடுவே மார்ஸ் மேடையில் அவர்கள் கூடி முக்கியமான காரியங்களை குறித்து வாக்குவாதம் செய்யும் வழக்கம் உண்டு. அறிஞர் பெருமக்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு உண்மைகளை அறிய முயல்வார்கள். அங்கே அந்த அறிஞர்களிடையே பேசும் வாய்ப்பு கிடைத்த பவுலடியார் மிகுந்த ஞானத்துடன் பேசத் தொடங்குகிறார். அத்தேனே பட்டணத்தில் உள்ள ஒரு பலிபீடத்தில் அறியப்படாத தேவனுக்கு என்று எழுதியிருந்தது. தேவன் அறிய முடியாதவர் என்பதை அத்தேனே பட்டணத்தார் அறிந்திருந்தனர். அது போதும் பவுலுக்கு. அந்த அறியப்படாத தேவனை குறித்தே நான் அறிவிக்கிறேன் என்று அவர்களை கவரும் வண்ணம் பேசத் தொடங்குகிறார். இயேசுவை அறிவிப்பதற்கு ஞானமும் வேண்டும் என்பது புரிகிறது.
அண்ட சராசரத்தை படைத்த ஆண்டவர் அறிய முடியாதவர். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மூலம் அவரை அறிந்து கொள்ள முடியும் என்பதே நற்செய்தி. அண்ட சராசரத்தை படைத்த ஆண்டவர் அறிய முடியாதவர். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மூலம் அவரை அறிந்து கொள்ள முடியும் என்பதே நற்செய்தி. ஜெபம். தேவனே, உம்மை நன்கு அறிந்து கொள்ள முயலுகிறேன். உம்மை எனக்கு வெளிப்படுத்தும் ஐயா. ஆமேன்.